கனவே உனை வந்து சேர
காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் திருமணமான மூன்றாவது நாளே தன்னுடைய கணவனை இழந்த இந்த கப்பலுடைய வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
நான் இங்க வரம் ஒன்று கேட்டு என் மரணம் நெருங்கிடும், மரணம்.
எவ்வளவு கனவுகளோடு இவர்களுடைய திருமண வாழ்க்கையை வாழலாம்னு தொடங்கி இருப்பாங்க. ஆனால் தொடங்கிய தொடக்கமே முடிவாகி போச்சு.
உன் நினைவில் வாழ்ந்திடுவேனே.
ஆயிரம் படைகளும் முரசுதான் முழங்கியே.
நாம் இந்த உலகத்தில் வாழற ஒவ்வொரு நிமிஷமும் நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையாக இருக்குது. அதனால் நம்மளுக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமாக வாழுங்க.
தீராத துயரத்தில் நானும் காற்றோடு காற்றோடு நீயும் நீங்காத நினைவொளியான அன்பே.
அதுவும் இந்த பாடலோடு சேர்த்து வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா.